நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பாடுகள் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்களை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பாடுகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவரை ஏற்றுக்கொண்ட பிறகு பாடுகளின் வழியே அவர் நம்மை நடத்துகிறார். அதை ஒரு நாள் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருக்குள்ளே வந்துவிட்டால் எல்லாமே மகிழ்ச்சி தான், எல்லாமே சந்தோஷம்தான், எல்லாமே நமக்கு ஆசீர்வாதம் தான் என்கிற இந்த உலக பிரகாரமான காரியங்களையே பார்த்து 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 தெய்வீக காரியங்களை பார்க்க முடியாதபடி பல நேரங்களிலே கண் செருகி போன குருடனாய் மாறிவிடுகிறோம். லவோதிக்கேயா திருச்சபையார் அப்படித்தான் இருந்தார்கள். இங்கே ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் முதலாம் அதிகாரத்திலே அவர் மூன்றாவது வசனத்திலே ஆண்டவரை பார்த்தவர் சொல்லுகிறார், சகலவிதமான ஆறுதலின் தேவன். இன்னைக்கு ஆறுதலற்று இருக்கிற கோடிக்கணக்கான குடும்பங்கள் உண்டு பிரியமானவர்களே. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட அவர் பேசுகிறார். சகலவிதமான ஆறுதலின் தேவன் அவர். இயேசுவே ஆறுதல் என்று ஊழியமே வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊழியத்திலே அநேகர் ஆறுதல் அடைகிறார்கள். அந்த ஊழியத்திலே இணைந்திருக்கிறவர்கள் பலரும் இயேசுநாதருடைய கிருபையும் ஆறுதலையும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இயேசுவே ஆறுதல், சகலவிதமான ஆறுதலின் தேவன் அவர். இந்த சகலவிதமான ஆறுதலின் தேவன் ஏன் நம்மை பாடுகளுக்கு உட்படுத்துகிறார்? அதற்கு பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார் பாருங்கள். ஐந்தாவது வசனத்தை நம்ம எடுத்து உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகிற்று. கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்கள் வாழ்க்கையிலே பெருகுகிறது. பல பாடுகளை நாங்கள் அனுபவிக்கிறோம். உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நாங்கள் பல பாடுகளை அனுபவிக்கிறோம். இந்த பாடுகள் எந்த அளவுக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. அதனால தான் பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலே அவருடைய சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்ததா.
அதை வியாதி என்று சொல்லுகிறார்கள், பல காரியங்களை சொல்லுகிறாங்க. மாம்ச பலவீனம் என்று சொல்லுகிறார்கள், கண்களிலே பிரச்சனை என்று சொல், அதுதான் எல்லாராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு காரியம். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாரானால் கண்கள்லேருந்து அப்படியே பிளட்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் பவுல் கடவுள் ஆண்டவரால் சந்திக்கப்பட்ட பொழுது மூன்று நாள் குருடனாய் அங்கே ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அனனியா கை வைத்து ஜெபிக்கும் கண்ணிலிருந்து செதில்கள் வந்து விழுந்தது. ஒருவேளை இந்த செதில்கள் வந்து விழும் பொழுது ஏதாவது நரம்பு கட்டாயிருக்கலாம். அதன் பிறகு பவுல் உணர்ச்சிப்பட்டு அவர் ஜெபிக்கும் பொழுது அல்லது பிரசங்கிக்கும் பொழுது அப்படியே அந்த கண்ணிலிருந்து ப்ளீடிங், கண் பார்வை மங்கலா, ஒரு பெரிய இரிட்டேஷனாக இருந்தது என்பது எல்லா பரிசுத்தவான்களாலும் ஏற்றுக்கொள்ள. ஏனென்றால் அவர் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உங்கள் கண்ணை பிடுங்கி எனக்கு தரணும்னா கூட நீங்கள் தந்திருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. இதை வைத்துக்கொண்டு ஒரு அனுமானத்துக்கு தியாலஜியன்ஸ் வர்றாங்க, கண்களிலே பிரச்சனை. சரி, நமக்கு இப்போ அது தேவையில்லை. அவருக்கு சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்த அந்த முள் தன்னை விட்டு எடுக்கப்படும்படி மூன்று முறை ஜெபித்தார். ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இந்த பாடு எனக்கு போதும், இந்த முள் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கு, என்னை விட்டு இந்த முள்ளை எடுத்துருங்கன்னு கதற. மூன்று முறை நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் சொன்னாரு, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த வார்த்தை வந்த பிறகு கடைசி வரை பவுல் இந்த வியாதி என்னை விட்டு நீங்க வேண்டும், அல்லது இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்க வேண்டும், இந்த முள் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று அதன் பிறகு ஜெபிக்கவே இல்லை. அவர் சொல்றாரு, என்னுடைய இந்த பலவீனத்தில் தேவனுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்றால் என்னுடைய பலவீனங்களுக்காக நான் மேன்மை பாராட்டுகிறேன். What a wonderful statement. ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய ஆறுதல் எனக்கு வருமானால் பாடுகளிலே நான் மேன்மை பாராட்டுவேன். மேன்மை பாராட்டினார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தின் ஆரம்ப பகுதிகளில் வரும்பொழுது இந்த மதத்தை குறித்து இந்த கிறிஸ்தவத்தை பேசக்கூடாது என்று சொல்லி அவர்களை அடித்தார்கள் நியாயஸ்தானத்திலே வைத்து. இன்றைக்கும் வட இந்தியாக்களிலும் தென்னிந்தியாவிலும் தெருக்களிலே பிரசங்கம் பண்ணும் பொழுது பல நம்முடைய ஊழியர்களை அடிக்கிறார்கள். அன்றைக்கும் அடித்தார்கள்.
ஆனால் அன்றைக்கு அடிபட்டு அடி வாங்கி கொண்டு ஆலோசனை சங்கத்தை விட்டு வெளியே வந்த சீசர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். என்னப்பா மகிழ்ச்சியாக இருக்கீங்க? எங்கள் ஆண்டவருக்காக அடிபடுவதற்கு எங்களை பாத்திரவான்களாய் வைத்திருக்கிறார். அடிபடுவதற்கு ஒரு தகுதி உள்ளவனா நான் இருக்கேனே, என் ஆண்டவருக்காக அடி வாங்கக்கூடிய ஒரு தகுதியை எனக்கு கொடுத்துருக்க. எப்படி மேன்மை பாராட்டியிருக்காங்க பாருங்க. இன்றைக்கு எல்லாம் தலைகீழாய் போய் கிடக்கிறது இல்லை. பிரியமானவர்களே, இந்த வசந்த காலத்தில் நம்முடைய சிந்தனைகள் நோக்கங்களை எல்லாம் ஒருமுகப்படுத்திக்கொள். அப்போஸ்தலர்களைப் போல எனக்கு கடவுளினுடைய கிருபை வருகிறதென்றால் அதற்காக நான் எதையும் சகித்துக் கொள்ள ஆயத்தமாயிருக்கிறேன். அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிறேன். பாலியாங்கிச்சோ சபையில் ஒரு மூப்பர் முன்னாடி இருப்பாராம் சண்டே சர்வீஸ். அவரை பார்த்தா நல்லா கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு நல்ல நிலைமையில் அப்படி வந்து முன்னாடி இருக்க மாதிரி வந்து உட்காருவார். ஆனால் அவருக்கு ஆக்சுவலாக ரெண்டு கண்ணும் பிளைண்டு. ரெண்டு கண்ணு இருக்கிற இடத்துல கண்ணு கிடையாது, குழி தான் இருக்கும். அதனால் ஆர்டிஃபிஷியலாக ரெண்டு கண்ணு செய்து பிளாஸ்டிக் கண்ணை மாதிரி மாட்டி வச்சுருப்பார். அவர் இப்படி கண்ணாடியை கழட்டினா கண் இருக்குது நமக்கு தெரியும், கண்ணு மாதிரி இருக்கும். ஆனால் அது கண்ணல்ல, பிளாஸ்டிக். இது என்ன செய்வார், சர்ச்சைக்கு வந்து பிரசங்கம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த கண்ணை ரெண்டையும் எடுத்து டேபிளில் வச்சுருவார். ரெண்டு கண்ணையும் இப்படி எடுத்துருவார். உள்ள வெறும் ஓட்டை தான் இருக்கும். ஆனால் பாலியாங்கிச்சோ பாஸ்டர் அவர்கள் பிரசங்கித்தால் அவர் ஒரு வசனத்தை புல்பீட்டிலேருந்து சொன்னால் அந்த வசனத்தை பைபிளை பிரட்டி அந்த வசனத்தை சரியாய் வாசிப்பார். எப்படி? நம்முடைய ஆற்றலே அடங்காது. அறிவியலுக்கு முரணானது, அறிவியலாலும் அறிவாலும் விளக்கம் சொல்ல முடியாதது. That is miracle. கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ? கண்ணே இல்லாமல் கண் இருப்பது போல வாசிக்க ஒரு மனிதனை உருவாக்க ஆண்டவரால் முடியும். அந்த மனிதன் சொல்லுகிறார், ஆண்டவர் ரெண்டு கண் இல்லாமல் என்னை படைத்தது, தேவனுடைய இந்த அற்புதம் என்னிலே விளங்குகிறது, நான் இதற்காய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
நான் இதற்காய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஐந்து வாலிபர்கள், ஐந்து ஆறு பேர், அதில் ஒருவர் மாத்திர திருமணமானவர். நாங்கள் ஐந்து பேர் வாலிபர்கள். எங்களை ஒரு கிராமத்தில், பக்கத்து கிராமத்தில் இருந்த ஒரு தேவ மனிதர் எங்களை நடத்தினார். அவர் ஒன்றாவது வகுப்பு கூட பள்ளிக்கூடத்துக்கு போகாதவர், எழுத படிக்க தெரியாதவர். சில கரித்தொழில் பார்த்து இந்த மந்திரங்கள்லாம் செய்து மாடு மேய்த்து கொண்டிருந்த மனிதர். ஒரு நாள் ஆண்டவர் அவரை சந்திக்கிறார். தரிசனத்திலே ஆண்டவரை பார்த்து ஏங்கி ஏங்கி அழுது தன் வாழ்வை முழுமையாய் அவருக்கு ஒப்பு கொடுத்தார். அன்றிலிருந்து பைபிள் எடுத்துக்கிட்டு பேசுகிறார். ஆனால் பைபிளில் உள்ள எதையும் வாசிக்க தெரியாது அவருக்கு. கேள்வி ஞானம் மட்டும்தான். ஒரு நாள் இரவு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அழ ஆரம்பித்தார். ஆண்டவரே, என் கூட பெரிய பெரிய ஊழியர்கள்லாம் வர்றாங்க, அவங்கெல்லாம் பைபிள் வாசிக்கிறாங்க, இங்கிலீஷில் வாசிக்கிறாங்க, தமிழில் வாசிக்கிறாங்க, நான் அவங்களோட போகிறேன், எனக்கு வாசிக்கவே தெரியாது, என்னை ஏன் இப்படி முட்டாளாக வச்சிருக்கீங்க ஆண்டவரேன்னு சொல்லி கதறுகிறார். அதிகாலையிலே ஒரு சம்பவம் நடந்தது. இயேசுநாதர் அந்த அறைக்குள்ளே வந்தார். இயேசுநாதர் அந்த அறைக்குள்ளே வந்து உன் பைபிளை எடுன்னார். உடனே இவர் எழுந்து போய் பைபிளை எடுத்துட்டு வர்றார். இருபத்தி மூணாம் சங்கீதத்தை திறந்து வைத்து அதில் விரல் வை வைக்க சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தையாய் சொல்லுகிறார். இவர் பதில் சொல்லு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த சங்கீதம் முழுவதையும் ஆண்டவர் சொல்ல சொல்ல இவர் சொல்லுகிறார். முடித்த பிறகு ஆண்டவர் இவருடைய நெஞ்சில் அப்படி கை வைத்து ஜெபித்து விட்டு ஒரு செகண்ட்ல மறைந்து விட்டார். மறுநாள் காலையிலே எழுந்து காலை கடன்களெல்லாம் முடித்து உட்கார்ந்து பைபிளை திறந்து உட்கார்ந்து பார்க்கிறாரு. தெரிகிற மாதிரி இருக்கு, இப்போ எழுத்தெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கு. அவரையும் அறியாமல் அந்த இருபத்தி மூணாம் சங்கீதத்தை திரும்ப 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 வாசிக்கிறார். இருபத்தி மூணாம் சங்கீதத்தை மனப்பாடம் பண்ணிவிட்டார். அதன் பிறகு ஒவ்வொரு அவரை அறியாமலே அந்த தேவனுடைய சித்தத்தினாலே என்று அவர் வாசிக்க ஆரம்பித்து விட்டார்.
படித்த இளைஞர்கள் எங்களை வழிநடத்துவதற்கு படிக்காத அவரைத்தான் கர்த்தர் பயன்படுத்தினார். அவரோடு கூட நாங்கள் ஒரு வருடம் முழுவதும் பயணித்திருக்கிறோம். அவருக்கு பேப்பர் படிக்க தெரியாது, குமுதம் மற்ற தமிழ் புத்தகங்கள் கொடுத்தால் வாசிக்க தெரியாது, பைபிள் மட்டும் வாசிப்பார். இன்று வரை அப்படித்தான். மரித்து போனார், ஆனால் அவர் இருக்கிற வரை அப்படி பைபிள் மட்டும் வாசிப்பார். ஒரு நாளைக்கு இருபது அதிகாரம் முப்பது அதிகாரம் என்று வாசித்து கொண்டே இருப்பார். சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் கூட எங்கிட்ட கேட்பார், ஆனால் வாசித்து கொண்டே இருப்பார். ரொம்ப ஆச்சரியம். தினத்தந்தி பேப்பரை வாசிக்க தெரியாது, ஆனாவனா தெரியாது அவருக்கு, ஆனால் பைபிள் மட்டும் வாசிப்பார். இதுதான் அற்புதம். ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய ஆறுதல் எங்கள் மேல் தங்குகிறதுனால எங்களுக்கு வருகிற பாடுகளுக்காக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவரால் வருகிற உபத்திரவங்கள், அவர் அனுமதிக்கிற பாடுகள், அதற்காக நம்மை நாம் இந்த வசந்த காலத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய ஆறுதலும் உம்முடைய அற்புதமும் எனக்குள்ளே வரும் என்றால் எந்த பாடுகளையும் சந்திக்க நான் ரெடியாக இருக்கிறேன். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக தியானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வசந்த காலத்திலே லெந்தனும் நாட்களிலே எங்கள் மேல் உம்முடைய ஆறுதலும் கிருபையும் பெருகும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் நாங்கள் தாங்கிக் கொள்வதற்கு மகிழ்ச்சியோடு எங்களை அர்ப்பணிக்கிறோம். Thank you Father, thank you wonderful Jesus. எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. உம்முடைய பாடுகளிலே ஆண்டவரே நீர் உம்முடைய கிருபையும் ஆறுதலையும் பெருக பண்ணும். அது அவர்கள் மூலமாய் அநேகருக்கு வரட்டும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.